Mamiyar Marumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை ஆத்தங்கரையோரமா மருமகள்களின் வீடு. ஒரு காலத்துல ராமாபுரம் அப்படிங்கிற ஊர்ல சூரியகாந்தத்துடைய குடும்பம் இருந்துச்சு. சூரியகாந்தத்துடைய குடும்பத்துல புருஷ ராமாராவ், பெரிய புள்ள ராஜேஷ், பெரிய மருமக கோமலி, சின்ன புள்ள மோகன், சின்ன மருமக சாந்தினி இருந்தாங்க. என்னங்க ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு?
ஒன்றும் இல்லை, அந்த ஆத்தங்கரை ஓரமாக இடம் இருக்குல்ல, அதை சும்மா போட்டு வச்சிருக்கமேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இனி எப்பவும் அந்த இடத்த பத்தி பேசாதீங்க. முடிஞ்சதுன்னா அந்த இடத்த வித்துடுங்க. அப்பதான் அங்க வந்த கோமலி, டீ எடுத்துக்கோங்க அத்தை, மாமா ஏதோ இடங்கிறாரு, வித்துடலான்னு நீங்க சொல்றீங்க, என்ன விஷயம்? ஒன்னும் இல்ல கோமலி, இடம் இல்ல ஒன்னும் இல்ல. அதுக்குள்ள அங்க வந்த சாந்தினி, அத்தை இந்த இன்ஸ்டா வீடியோ பாருங்களேன், ஒருத்தங்க கோலம் போட்டிருக்காங்க, அதுக்கு எவ்வளவு லைக் வந்திருக்கு. அதுக்கு இப்ப என்ன என்ன பண்ண சொல்ற? அவங்களுக்கு லைக் வந்தா நான் என்ன பண்றது? அப்படி இல்ல அத்தை, இப்ப ட்ரெண்டிங்ல என்ன இருக்கு தெரியுமா? வயசானவங்க வீடியோ தான் ரொம்ப ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கு. அதான் நானும் உங்களை வச்சு வீடியோ போடலான்னு இருக்கேன். மொத்தத்துல என்ன இதுக்குள்ள இழுக்கலாம் அப்படின்னு பாக்குற, அதுல என்ன அத்தை தப்பு இருக்கு? என்னை மட்டும் இதுக்குள்ளெல்லாம் இழுக்காதம்மா ப்ளீஸ். சரி உங்க இஷ்டம் அத்தை, உங்களை பாப்புலர் பண்ணலான்னா நீங்க ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க, என்ன பண்றது, எல்லாம் உங்க விதி அப்படின்னு சொல்லி சாந்தினி அங்கிருந்து போயிட்டா. என்ன கோமலி, சாந்தினி இப்படி இருக்கா? நான் என்ன வீடியோ எடுக்க சொல்லி சொன்னேன்னா இந்த இன்ஸ்டாவால அவ பைத்தியமா மாறிட்டா போல. அவளே கொஞ்சம் கொஞ்சமா மாறிடுவா அத்தை. இப்படியே நாட்களும் போச்சு. அப்போ ஒரு நாள், என்ன சாந்தினி துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு எங்க போய்கிட்டு இருக்க? ஆத்தங்கரை கிட்ட போய்கிட்டு இருக்கேன் அத்தை. ஏன் இங்க துவைக்கிறதுக்கு இடமா இல்ல? ஏன் இல்ல, வாஷிங் மிஷினும் தான் இருக்கு. ஆனா ஆத்துல போய் துணி துவைச்சா எவ்வளவு வெள்ளையாகும்னு என் ஃபாலோவர்ஸ்க்கு காட்ட போறேன். அதுக்காக தான் நான் துணியை ஆத்துக்கு எடுத்துக்கிட்டு போறேன். கோமலி, நீயும் சாந்தினி கூட போறியாமா? ஆமா அத்தை, அக்காவையும் வர சொல்லிருக்கேன். நான் துணி துவைச்சா அக்கா அங்க பித்தளை பாத்திரம் எல்லாத்தையும் தொலைக்கிறேன்னு சொன்னாங்க. நீங்களும் உங்க வீடியோவும் சரி போங்க, கிளம்புங்க. அப்படி சாந்தினி கோமலி ரெண்டு பேரும் ஆத்தங்கரைக்கு போய் வேலையை முடிச்சுட்டு வந்தாங்க. அத்தை இங்க பாருங்க, நாம ஆத்தங்கரையில போய் துணி துவைச்சோம் இல்லையா, அதை நான் போஸ்ட் போட்டிருக்கேன். அதுக்கு எல்லாரும் எவ்வளவு லைக் பண்ணிருக்காங்க தெரியுமா? அந்த வீடியோ பார்த்து சூரியகாந்த சிரிச்சுக்கிட்டு, என்ன அறிவு இது, ஆத்து தண்ணியில சர்ஃப போட்டு அதுல போய் துணியை முக்கி எடுத்திருக்க, அதை என்ன பக்கெட்டுன்னு நினைச்சியா? அதுக்குள்ள அங்க மோகன் வந்தான்.
அம்மா, இவளால என் மானம் போய்கிட்டு இருக்கு. இவ போட்ட போஸ்ட்டை பார்த்துட்டு என் ஆஃபீஸில் எல்லாரும் என்ன சொன்னாங்க தெரியுமா? உன் பொண்டாட்டிக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு போல, டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போன்னு சொன்னாங்க.
அதை கேட்டு குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே சத்தமா சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் ராஜேஷ் வீட்டுக்கு வந்தான்.
அம்மா, இந்த பாத்திரம் நம்மளது தானே?
ஆமாண்டா, நம்மளதுதான்.
எவனோ விண்டேஜ் பாத்திரம் கிடைச்சிருக்குன்னு ரீல் போட்டிருக்கான்.
ஆமா அத்த, ஆத்துல பாத்திரம் கழுவும் போது விழுந்துருச்சு. நான் என்ன பண்றது? சொன்னா திட்டுவீங்கன்னு சொல்லல. எல்லாத்துக்கும் காரணம் இந்த சாந்தினி தான். வீட்டுல துணி துவைச்சா வேணாங்கிறாங்களா? இப்ப ஆத்துக்கு தான் போய் துணி துவைச்சு அந்த ரீல்ஸ் போட்டாகணுமா? பாத்திரம் போயிடுச்சு அப்படின்னு நான் கவலைப்படல. ஆனா அவ கையில இருந்த போனு விழலையே அப்படின்னு தான் நான் கவலைப்படுறேன். இப்படியே சில நாட்களும் போச்சு. ஒரு நாள் அந்த வீட்டோட ஓனர் வந்து
ஏம்மா, நீங்கள் வீட்டை காலி பண்ணி ஆகணும். எதுக்குங்க? நாங்கள் இங்கே பெரிய வீடு கட்டலான்னு இருக்கோம். ஒரு மாதம் அவகாசம் கொடுக்குறேன், அதுக்குள்ளே காலி பண்ணிடுங்க.
அப்படின்னு சொல்லி வீட்டு ஓனர் போனதுக்கு அப்புறமா,
காந்தம், நாம் ஒன்று பண்ணலாமா? ஆத்தங்கரை ஓரம்தான் நமக்கு இடம் இருக்கு, அங்கே வீட்டை கட்டிக்கலாம்.
அந்த இடத்துல என்ன ஆனாலும் சரி வீடு கட்டவே கூடாது அப்படின்னு சூரியகாந்தம் மார்க்கெட்டுக்கு போயிட்டாங்க. மாமா உண்மையை சொல்லுங்க, எப்ப பார்த்தாலும் ஆத்தங்கரையோரமா இடம் இருக்குன்னு சொல்றீங்க. அத்தை அந்த இடத்து பேர் எடுத்தாலே திட்டுறாங்க. அப்படி என்னதான் கோவம் அவங்களுக்கு?
அது ஒன்றும் இல்லைம்மா, உங்கள் அத்தைக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு கனவு வந்துச்சு. அந்த ஆத்தங்கரை பக்கத்தில் நாம் வீடு கட்டின மாதிரியும், பெரிய மழை வந்து மழை தண்ணியில் வீடு முழுகுன மாதிரியும் அவ கனவு கண்டா. அவ்வளவுதான். என்னையிலிருந்து கனவு கண்டாலோ அப்போ இருந்து அந்த இடத்து பேரை சொன்னாலே அவளுக்கு கோபம் வருது.
அவ்வளவுதானா? இதை விட பெரிய காரணம் ஏதாவது இருக்குமோன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேனா.
உனக்கு அப்படி தோணுனது தப்பில்லம்மா, உங்கள் அத்தை நடந்துக்கிறது அப்படி இருக்கு.
மாமா, நம்ம ஏதாவது பிளான் போட்டு அந்த ஆத்தங்கரையில வீடு கட்டுறதுக்கு அத்தைய ஒத்துக்க வைக்கணும். அதுக்கு ஏதாவது ஒரு பலமான பிளான் தான் போடணும். இத பத்தி நாம யோசிக்கலாம் சாந்தினி. இப்படியே நாட்களும் போச்சு. ஒரு நாள் அத்தை உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். என்ன சாந்தினி அது? நம்ம ஊரோட தலைவர் ராகவையா இல்ல, அவரு கோடீஸ்வரனா ஆகலான்னு முடிவு எடுத்திருக்காரு. அதுக்குதான் ஏதாவது இடம் இருந்தா வாங்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு. நம்ம கிட்டதான் எந்த இடமும் இல்லையே, ஒருவேளை இருந்திருந்தா அதனை உடனே வாங்கியிருப்பாரு. இந்த காலத்துல இடம் இருக்கிறவன் தான் பணக்காரன். ஆனா சில முட்டாளுங்க இடத்த அப்படியே போட்டு வச்சிருக்காங்க. அந்த மாதிரி இடங்களை இப்படி பணக்காரங்க, அதாவது நம்ம ராகவையா மாதிரி ஆட்கள் வாங்குறாங்களாமா. ஆமா அத்தை, நமக்கும் இடம் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். அங்க வீட்டை கட்டிக்கிட்டு நம்ம சந்தோஷமா இருந்திருக்கலாம். நீங்க சொல்றது உண்மைதான். நான் முட்டாள்தனமா இருந்துட்டேன். நமக்கும் இடம் இருக்கு. இது வரைக்கும் உங்ககிட்ட நான் சொன்னதில்ல, அவ்வளவுதான். என்ன ஆனாலும் சரி, அந்த ராகவையா நம்ம இடத்த வாங்காத மாதிரி நாம பாத்துக்கணும். அதுக்கு நாம உடனே அந்த இடத்துல வீடு கட்டணும். சாந்தினி கோமலி ஒருத்தங்க முகத்தை இன்னொருத்தங்க பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியா அத்த, இவ்வளவு பெரிய உண்மையை சொல்லலையே. சரி விடு கோமலி, இப்ப வேலையை ஆரம்பிச்சிடலாம். என்னங்க, எல்லா ஏற்பாடையும் ஆரம்பிங்க.
நீ தான் சொல்லிட்டியே காந்தம், இனி நான் சும்மா இருப்பேனா? உன் பர்மிஷன் கிடைக்கணும்னு தான் காத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ ஆரம்பிக்க போகிறேன் பாரு.
நம்ம வீடு சாதாரண வீடா இருக்கக்கூடாது. அந்த ராகவைய நம்ம வீட்டை பார்த்து ஆச்சரியப்படணும்.
சரி காந்தம், சொல்லிட்டல்ல, பாரு வீடு எப்படி இருக்குன்னு.
நினைச்ச மாதிரியே வீட்டை நல்லபடியா கட்டி முடிச்சிட்டாங்க. ரொம்ப பெரிய வீடாவே கட்டினாங்க. கிரகப்பிரவேசத்துக்கு எல்லாரையும் கூப்பிட்டாங்க. அங்க ராகவையாவும் வந்தான். வாங்க ராகவையா.
வீட்டை ரொம்ப நல்லாதாம்மா கட்டியிருக்கீங்க. இந்த ஊர்ல இருக்கிற எல்லார் வீட்டை விட இந்த வீடு அழகா இருக்கு.
நீங்க அப்படி சொல்றதை கேட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஆமா, ஊர்ல இடங்களை வாங்கிக்கிட்டு இருந்தீங்களாமா? நீங்க நினைச்சது எல்லாமே நடந்துருச்சா?
நான் எங்கம்மா இடம் வாங்குறேன்? நான் இடம் வாங்கிக்கிட்டு இருக்கேன்னு உனக்கு யார் சொன்னது? நானே நிலமை சரியில்லாமல் இருக்கேன். நிறைய கடன் வேற இருக்கு, அதெல்லாம் அடைக்கணும். ஆமாம், நான் இடம் வாங்க போறேன்னு உங்ககிட்ட யார் சொன்னது? சரி என்னமோ, வீடு ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா தான் கட்டியிருக்கீங்க. நான் கிளம்புறேன்.
அப்படி ராகவையா போனதுக்கு அப்புறமா சூரியகாந்தா திரும்பி ராமாராவை பார்த்து முறைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் உங்க ஐடியா தானுங்க? ரொம்ப நாளா இந்த இடத்துல வீடு கட்டணுங்கிறது உங்க ஆசை. என்கிட்ட பொய் சொல்லி அந்த வீட்டை கட்டி முடிச்சிட்டீங்க. இது தப்புன்னு தோணலையா உங்களுக்கு? இதுல தப்பேன்னு இருக்காத்த? நல்ல வீடு கட்டி சந்தோஷமா இருக்க போறோம். ஆமா அத்த, இந்த காலத்துல இந்த இடம் கூட இல்லாம எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க. நம்மளுக்கு இடம் இருக்கும்போது வீடு கட்டாம எதுக்கு நாம சும்மா போட்டு வைக்கணும்? நீங்க சொல்றதும் சரிதான் வச்சுக்கோங்க. ஐயோ, இன்ஸ்டால போஸ்ட் போடலையே இந்த வீடு எங்க அத்தை வீடுன்னு. ஐயோ, நல்ல வேளை போடல. ஏன் அத்தை அப்படி சொல்றீங்க? இந்த வீடு எங்க அத்தை வீடுன்னு போஸ்ட் போடாம இந்த வீட்டை கட்டினதே எங்க அத்தை தானே போஸ்ட் போட்டா என்ன பண்றது அப்படின்னு காந்த சொன்னதை கேட்டு எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ராமபுரம் அப்படிங்கிற ஊர்ல ராமாராவுடைய குடும்பம் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. குடும்பத்துல அவருடைய மனைவியான சூரியகாந்தம், பெரிய புள்ள ராஜேஷ், பெரிய மருமக கோமலி, சின்ன புள்ள மோகன், சின்ன மருமக சாந்தினி இருந்தாங்க. எல்லாரும் எப்பவும் நம்மள பத்தி தாங்க பேசிக்கிட்டு இருக்காங்க.
எங்கேயும் நடக்காத ஒன்று நம்ம வீட்டில் தானே நடந்திருக்கு. நான் வெளியில போனா போதும், எல்லாரும் பலவிதமான கேள்வி கேட்குறாங்க.
என்னங்க பண்ண சொல்றீங்க? பெரிய புள்ள நம்ம பேச்சு கேட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டான். பெரிய மருமக கோமலிக்கு பணம் இல்லைனாலும் அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு. ராஜேஷ்க்கு கல்யாணம் பண்ணி வச்சப்பவே நாம நினைச்சோம் பொண்ணு நல்ல பொண்ணு, நல்லா இருக்கும் அப்படின்னு. அப்ப கோமலி நம்ம கிட்ட என்ன கேட்டா? எங்க வீடு மண் வீடு, அதனால அங்க வந்தாலும் நான் மண் வீட்டுல தான் வாழ்வேன் அப்படின்னு சொன்னா. அதுக்கு நாமளும் சரி அப்படின்னு சொன்னோம்.
ஆமா, ஒத்துக்கிட்டந்தான். சின்ன மருமக பணக்கார பொண்ணாச்சே. நம்ம மோகனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடியே ரூல் போட்டுச்சு. நான் ஒரு கண்ணாடி அறைய கட்டிக்கிறேன், என் வீட்டில் எப்படி வாழ்ந்தனோ அப்படிதான் அங்கேயும் வாழ்வேன்னு சொன்னா. நீங்க நிச்சயம் இதுக்கு ஒத்துக்கணும்னு கட்டாயப்படுத்துச்சு. நாமளும் அதுக்கு சரின்னு சொல்லிட்டோம்.
நான் எங்கேயுமே இப்படியெல்லாம் கேள்விப்பட்டதில்ல. ஒரே வீட்டுல பெரிய மருமக மண் அறையில வாழ்ந்துகிட்டு இருக்கா, சின்ன மருமக கண்ணாடி அறையில வாழ்ந்துகிட்டு இருக்கா. அப்பதான் அங்க வந்த சாந்தினி சூரியகாந்தத்துக்கிட்ட இப்படி சொன்னா. அத்த, என் ரூமுக்கு புதுசா பெயிண்ட் அடிக்கணும். நான் இப்போ இன்ஸ்டாகிராம்ல இருக்கேன் இல்லையா? வீடு இப்படி இருக்கிறது எனக்கு கம்ஃபர்டபுளாவும் இல்ல, அப்படியே வீடியோ பாக்குறவங்களுக்கு கூட அது கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இல்ல.
கேட்டியா காந்தம்? நல்லா இருக்குமா சாந்தினி? உன்கிட்ட ஒன்று கேட்கட்டுமா? உங்க அத்தையும் 4 வீடியோ எடுத்து இன்ஸ்டால போடுமா, நல்லா போகும்.
இது நல்ல ஐடியா தான் மாமா. அத்தைக்கு கொஞ்சம் வித்தியாசமா பேண்ட் ஷர்ட் எல்லாம் போட்டு போட்டோ எடுத்து நான் இன்ஸ்டால போட்டேனா எல்லாரும் பார்த்து ரசிப்பாங்க. ஐயோ, இவ்ளோ அன்பு எனக்கு வேண்டாமா? நீ ஒன்னும் கவலைப்படாத. பக்கத்து ஊர்ல இருந்து ஒரு நல்ல பெயிண்டரை வர சொல்லி உன் ரூமுக்கு பெயிண்ட் அடிக்க சொல்றேன். அப்படி சொன்னதும் சாந்தினி அங்கிருந்து அவளுடைய ரூமுக்குள்ள போயிட்டா. சூரியகாந்தம் தலையில கை வச்சு உக்காந்தாங்க. அப்பதான் கோமலி அந்த பக்கமா போய்கிட்டு இருந்தா. ஏமா கோமலி, என்ன இது பக்கெட்ல? ஒன்னும் இல்ல அத்தை, சாணி கரைச்சி கொண்டு போறேன். வீட்டுக்கு மொழுவணும் இல்லையா?
உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை அப்படியே பண்ணுமா.
கோமலி அந்த சாணியை கரைச்சி கொண்டு போனா. என்னங்க இதெல்லாம்? ஒரு பொண்ணு ரூமுக்கு பெயிண்ட் பண்ணணும்ன்றா, இன்னொரு பொண்ணு சாணியை கொண்டு போய் மொழுவணும் அப்படிங்கிறா. எனக்கு ஒண்ணு மட்டும் தெரிஞ்சு போச்சு, இவங்க இப்படி வித்தியாசமா நடந்துக்கிறதுனால நாளைக்கு பிரஸ் மீடியால நம்ம வீட்டு வாசல்ல தான் இருக்க போகுது. ஒரே ஒரு கவலை தான், இவங்களுக்கு மாமனாரா மாமியார் ஆனதுக்கு நம்மள என்னெல்லாம் சொல்லுவாங்களோ. ஒரு நாள் சாந்தம்மா சூரியகாந்தம் வீட்டுக்கு வந்தாங்க. என்ன காந்தம், நல்லா இருக்கியா? உன் மருமகளுங்க எப்படி இருக்காங்க? நான் நல்லாதான் இருக்கேன். இப்பெல்லாம் நான் ரொம்ப பிஸியா இருக்கேன். இன்ஸ்டாகிராம்ல நீங்க என் வீடியோஸ் எல்லாம் பாக்குறது இல்லையா? அந்த வீடியோ பார்க்க கூட ஒரு தகுதி இருக்கணும். என் ரூம்ல இருக்கிற டெக்னாலஜி எல்லாம் உங்களுக்கு தெரியாதுல்ல. ஒருவேளை அந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு புரியலன்னா அதுக்கப்புறம் பாவம் நீங்க தான் கஷ்டப்படுவீங்க. நீ ஒன்னும் தப்பா எடுத்துக்காத சாந்தம்மா, என் மருமக கொஞ்சம் அப்படிதான் பேசுவா. அம்மாடி சாந்தினி, கோமலி அறைக்கு போய் நான் வர சொன்ன சாந்தம்மா வந்திருக்காங்கன்னு சொல்லுப்போ. சீச்சி, அந்த மண்ணறைக்குள்ள நான் ஏன் போக போறேன்? நான் போக மாட்டேன், நீங்களே கூப்பிட்டுக்கோங்க. எனக்கு என் ரூம்ல நிறைய வேலை இருக்கு. அதுக்குள்ள அங்க வந்த கோமலி, மோர் குடிங்கம்மா, வெயில்ல வந்தீங்கல்ல, நல்லா சில்லுன்னு இருக்கும். நல்லாதாம்மா இருக்கு. இந்த வெயில்ல உன் கையால இந்த மோரை குடிச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருந்த சாந்தினி, இந்த கோமலி சரியான கைகாரியா இருக்கா, எல்லார்கிட்டயுமே நல்ல பேரு வாங்கிக்கிறா, ஏதாவது பண்ணி சாந்தம்மாவை ஏன் வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு முடிவு பண்ணா. இங்க அனலா இருக்குல்ல, கொஞ்சம் ஏன் ரூமுக்கு வாங்க, அங்க நல்ல சில்லுன்னு இருக்கும். நீ சொன்னது உண்மைதாம்மா, நல்ல சில்லுன்னு தான் இருக்கு. அதுவும் மண் வாசனை மனசுக்கு ரொம்ப நிம்மதியை கொடுக்குது. சாந்தம்மா, என் ரூமுக்கு வாங்க, அவ ரூமை விட என் ரூமு ரொம்பவே சில்லுன்னு இருக்கும். அப்படி சாந்தினி சாந்தம்மாவ அவளுடைய ஏசி போட்டிருந்த கண்ணாடி அறைக்குள்ள கூட்டிக்கிட்டு போனா. பாத்தீங்களா என் ரூம் எப்படி இருக்கு? இந்த கண்ணாடி எல்லாமே ஃபாரின்ல இருந்து தான் நாங்க வர வச்சிருக்கோம். ரொம்ப நல்லாதாம்மா இருக்கு. இந்த பொருளுங்களை எல்லாம் நீங்க எங்கேயும் பாத்திருக்க மாட்டீங்கல்ல?
அப்படி சொன்னதும் சாந்தம்மா வருத்தத்தோட அங்கிருந்து போயிட்டாங்க. ஏமா சாந்தினி, பெரியவங்க கிட்ட இப்படியா பேசுறது? நல்ல பழக்கமா இது? என்கிட்ட இருக்கிறத பத்தி பெருசா சொன்னா உங்களுக்கு என்ன அத்தை வந்துச்சு? உங்களுக்கு கோமலி தான் எப்பவுமே நல்ல மருமக இல்ல அப்படின்னு சொல்லி சாந்தினி அங்கிருந்து போயிட்டா. இப்படியே சில நாட்கள் போச்சு. வெயில் காலமும் வந்துச்சு. வெயிலும் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. ரொம்ப அனலா இருக்கு, ரூமுக்குள்ள இருக்கவே முடியல. காலையிலேயே சொன்னல அந்த ஈபி ப்ராப்ளம் என்னன்னு பாருங்கன்னு, இன்னும் பையன் வரல. சொன்னமா, இன்னும் அந்த பையன் வரலையே. என் ரூம்ல வந்து உக்காரு சாந்தினி, சில்லுன்னு இருக்கும். அப்ப என்ன சொல்ல வர? என்ன கடைசியில அந்த மண் அறைக்குள்ள வந்து உக்கார சொல்றியா? நான் அப்படி எதுவுமே சொல்லல சாந்தினி. ஏன் சாந்தினி எல்லாத்தையுமே தப்பாவே நினைக்கிறேன்? கரண்ட் வர வரைக்கும் கொஞ்ச நேரம் கோமலி ரூம்ல உட்காரதுல தப்பு இல்லையே. சரிங்க அத்தை, நீங்க சொன்னதுனால போய் உக்காடுறேன் அப்படின்னு சொல்லி போன சாந்தினி கொஞ்ச நேரத்திலேயே கோமலி ரூம்ல தூங்க ஆரம்பிச்சிட்டா. பாத்தியா கோமலி, சாந்தினி எப்படி உன் ரூம்ல படுத்து தூங்குறான்னு? ஆமா அத்தை. கொஞ்ச நேரத்துல சாந்தினியும் எழுந்திருச்சா. என்ன இதை நான் இப்படி படுத்து தூங்கிட்டேன்? சில்லுன்னு இருக்குல்ல, அதான் நல்லா தூக்கம் வந்துருச்சு போல. நல்லா தூங்கி ரொம்ப நாள் ஆச்சு அத்தை. எப்பவுமே கண்ணாடி அறையில தான் நல்லா தூங்க முடியும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா அது உண்மை இல்ல. இது சின்ன அறை தான், அதுவும் மண் அறை தான். ஆனா இங்க படுத்ததுமே நல்லா தூக்கம் வந்துச்சு. அதுதான் உண்மை சாந்தினி. அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் எல்லாருமே இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. போதும் அப்படிங்கிற மனமே பொன் செய்யும் மருந்து. சாந்தினி, நாம பிறந்தது இந்த மண்ணுல தான், கடைசியில கலந்துக்க போறதும் இந்த மண்ணுக்குள்ளாரதான். அதுக்கு நடுவுல வாழ்ற இந்த வாழ்க்கையில மண்ணை நாம வெறுக்கலாம். ஆனா மண்ணை நம்மள வெறுத்துச்சுன்னா நம்ம நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு யோசிச்சுப்பாரு. அதனாலதான் நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதுக்கு நாம கௌரவம் கொடுக்கணும். அப்பதான் அதுவும் நம்மள மதிக்கும். எனக்கு புரிஞ்சுது அத்தை. இனி எப்பவும் இப்படி நடந்துக்க மாட்டேன், நல்லபடியாவே நடந்துக்கிறேன். நான் கோமலியோட ரூம் மாதிரியே என் ரூமையும் தயார் பண்ணிக்கிறேன். உன்கிட்ட வந்த இந்த மாற்றம் உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. சாந்தம்மா வந்தாங்க, அவங்கள நான் ரொம்ப அவமானப்படுத்திட்டேன். எனக்கு அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கணும். ஒரு தடவை அவங்கள வீட்டுக்கு சாப்பிட கூப்பிடுங்க அத்தை, அவங்களுக்காக நானே சமைக்கிறேன். இது நல்ல விஷயந்தாம்மா. அப்படி சூரியகாந்தம் நடந்ததை சொல்லி சாந்தம்மாவை வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டாங்க. அப்ப சாந்தம்மா சூரியகாந்தத்தோட வீட்டுக்கு வெள்ளி டம்ளரையும் வெள்ளி தட்டையும் எடுத்துக்கிட்டு போனாங்க. என்ன சாந்தம்மா இப்படி வந்திருக்க? நீ தானே சொன்ன உன் சின்ன மருமக என்ன சாப்பாடுக்கு கூப்பிட்டான்னு. அன்னைக்கே உன் மருமக என்ன ரொம்பவே அவமானப்படுத்திட்டா. நான் ஒண்ணும் இல்லாதவ கிடையாது, என்கிட்டயும் எல்லாம் இருக்கு அப்படின்னு காட்ட வேண்டாமா? அதுக்காக தான் வெள்ளியில எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்தேன். சாந்தம்மா சொன்னதை கேட்டு சாந்தினி, கோமலி, சூரியகாந்தம் மூணு பேருமே சிரிச்சாங்க. நீ இப்படியெல்லாம் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்ல. சாந்தினி இப்ப மாறிட்டான், உன்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக தான் வர சொன்னான். சூரியகாந்தம் சொன்னதை கேட்டு சாந்தம்மாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. சாந்தினி கிட்ட வந்த மாற்றத்தை பார்த்து அவங்க ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க. அன்னைக்கு மாதிரி இல்லாம சாந்தம்மாவுக்கு ரொம்பவே மரியாதை கொடுத்து சாந்தினி பேசுறத பார்த்து அவங்க சந்தோஷப்பட்டாங்க.
அது மட்டும் இல்ல, சாந்தினி கிட்ட வந்த மாற்றத்தை பார்த்து குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே ரொம்பவுமே ஆச்சரியப்பட்டாங்க. அப்படி அந்த குடும்பம் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். ராமாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல சூரியகாந்தம் கோமலி அப்படிங்கிற மாமியார் மருமக. சூரியகாந்தத்தோட புருஷன் ராமாராவ், கோமலியோட புருஷன் ராஜேஷ். இவங்க எல்லாருமே ஒரே வீட்டுல சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. கோமலி ஒரு துணிக்கடை வச்சு நடத்திக்கிட்டு இருந்தா. சூரியகாந்தம் காய்கறி வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ராமாராவ் விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. ராஜேஷ் ஒரு ரைஸ் மில்ல குமாஸ்தா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்படி அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு இருக்கிற சின்ன இடத்துல ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிறதுக்காக. இப்படி அவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டு உழைச்சி பணத்தை சேர்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அவங்க எல்லாருமே வீட்டுல உட்காந்துக்கிட்டு சந்தோஷமா இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
வீடு கட்டுறதுக்கு 20 லட்சம் ரூபாயாவது தேவைப்படும். நம்ம கிட்ட இப்ப 10 லட்சம் இருக்கு. இன்னொரு 10 லட்சம் ரூபாய் சேர்க்கணும்.
ஆமாண்டா, ஆனா இன்னும் அந்த 10 லட்சத்தை நாம எப்ப சம்பாதிச்சு சேர்த்து வைக்க போறோமோ? எவ்வளவு கஷ்டப்பட்டாலுமே பணத்தை மிச்சம் பிடிக்க முடியல. லோன் கேட்டாலும் கூட பேங்க்ல யாரும் லோனும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பணம் இல்லாம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
சரி, யாருக்கிட்டயாவது கடன் கேட்டு பார்க்கலாமா? நமக்கு யாரும் கடன் கொடுக்கறது இல்லையேப்பா. நானும் நிறைய பேர்கிட்ட கேட்டு பார்த்துருக்கேன். ஆனா யாரும் தர மாட்டேங்கிறாங்க.
அப்படி அவங்க எல்லாரும் உக்காந்து எதிர்காலத்துல அவங்க கட்ட போற வீட்டை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. எப்படியாவது இன்னும் கஷ்டப்பட்டு அதிகமா வேலை செஞ்சாவது பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அவங்க எல்லாரும் முடிவு பண்ணபடியே இன்னும் அதிக நேரம் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா அவங்க பணத்தை வீடு கட்டுறதுக்காக சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்களும் போச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ராஜேஷ் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த ரைஸ் மில்லுக்கு திடீர்னு தீ பிடிச்சிருச்சு. அப்ப அங்க வேலை செஞ்ச ராஜேஷ் மட்டும் இல்லாம அவன் கூட சேர்ந்து நிறைய பேரும் செத்து போயிட்டாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதோ சூரியகாந்தத்தோட குடும்பம் துடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஐயோ கடவுளே, எதுக்காக என் புருஷனை என்கிட்ட இருந்து பறிச்சுட்ட அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருந்தா கோமலி. அதுக்கப்புறமா ராஜேஷ்க்கு செய்ய வேண்டிய ஈமச்சடங்கு எல்லாத்தையுமே செஞ்சுட்டாங்க. இப்படியே சில நாட்களும் போச்சு. ராமாராவ் பாவம் புத்திர சுகத்துல ரொம்பவும் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. ஆனாலும் கூட வீடு கட்டுறதுக்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. இப்படி எல்லாருமே அவங்கவுங்க வேலைகளை செய்ய ஆரம்பிச்சாங்க. ஆனா சுத்தி இருக்கிற ஜனங்க மட்டும், பாத்தீங்களா, புருஷன் செத்து போனாலும் கூட அந்த பொண்ணு அவ வியாபாரத்தை எப்பவும் போல செஞ்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு ஊர்க்காரங்க நாலு விதமா தப்பா பேசிக்கிட்டு இருந்தாங்க. கோமலி காதுல அதெல்லாம் விழுந்தாலும் கூட அவ அதை பத்தியெல்லாம் யோசிக்காம அவ வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தா. அப்பதான் ஒரு நாள் கோமலியோட அம்மா அவளை சமாதானப்படுத்துறதுக்காக வந்தாங்க. அந்த வீட்டு கதவு பூட்டி இருக்கிறதுனால அவங்க கொஞ்சம் பதட்டமா அக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட விசாரிச்சாங்க.
அப்ப அவங்க கோமலியோட அம்மா சாயாதேவி கிட்ட எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பாத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. அதனால அவங்க கோமலி வேலை செய்யற இடத்துக்கு போனாங்க. கோமலி கடைக்கு வர கஸ்டமர்ஸ் கிட்ட பேசிக்கிட்டு புடவை வித்துக்கிட்டு இருந்தா. எல்லாருக்கிட்டையுமே சிரிச்சுக்கிட்டு ரொம்ப சாதாரணமா அவ பேசிக்கிட்டு இருந்தா. அத பார்த்து சாயாதேவி ரொம்பவுமே ஆச்சரியப்பட்டாங்க. உடனே அவங்க கோமலி கிட்ட போனாங்க. கோமலி, உன் புருஷன் இறந்துட்டா அப்படிங்கிற கவலை உன் முகத்துல கொஞ்சம் கூட தெரியவே இல்ல. ஜனங்க கிட்ட எப்படி உன்னால சிரிச்சு பேச முடியுது? சீ, உனக்கு வெக்கமா இல்ல? ஆமா, நீயாம்மா என்னை பத்தி இப்படி பேசுற? நாங்க எல்லாரும் எவ்வளவு கவலை இருந்தாலும் எங்கெங்க வேலையை பார்த்துக்கிட்டு ஏன் பணம் சம்பாதிக்கிறோம் தெரியுமா? என் புருஷனோட ஆசையை நிறைவேத்துறதுக்காக. ஒரு வீட்டை கட்டணுங்கிறது தான் அவருடைய கனவு. எப்படியாவது அந்த வீட்டை கட்டிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் எங்க குடும்பமே கஷ்டப்பட்டு இப்படி உழைச்சிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கும் அவரு இல்லைங்கிற கவலை இருக்குமா, ஆனா வேற வழி இல்லாம சிரிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு கோமலி அழுதுகிட்டே அவங்களுடைய கவலை, மனசுக்குள்ள இருக்கிற கஷ்டம் எல்லாத்தையுமே சொன்னா. அதை கேட்டு சாயாதேவியும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அம்மாடி கோமலி, என்ன மன்னிச்சிடுமா, உன்னை நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சாயாதேவி அங்கிருந்து போயிட்டாங்க. எல்லாரும் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. பணத்தையும் சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி பல நாட்கள் பலவிதமா கஷ்டப்பட்டு 10 லட்சம் ரூபாவை சேர்த்தாங்க. அந்த 10 லட்சம் ரூபாவை வச்சு அவங்க வீட்டு வேலைய ஆரம்பிச்சாங்க. சீக்கிரமாவே வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்படி கிரகப்பிரவேசத்துக்கு இன்னொரு 2 நாள் தான் இருக்கு அப்படின்னும் போது வீட்டுல எல்லாரும் உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க.
என் புள்ளையோட கனவு நிறைவேறிடுச்சு. அவன் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனா அந்த கடவுள் அவனை கூப்பிட்டுக்கிட்டானே.
அப்படி சொல்லி ராமாராவ் அழுதுகிட்டு இருந்தாரு. ஆனா என் புள்ள எங்கேயோ நின்னு நம்மள பாத்துக்கிட்டு தாங்க இருக்கான். கோமலியும் பாவம் அழுதுகிட்டு இருந்தா. அப்ப ராமாராவ் சூரியகாந்த் 2 பேரும் கோமலிய சமாதானப்படுத்தினாங்க. அதுக்குள்ள ஏதோ ஒரு சத்தம், வெளியில ஒரே சத்தம். அவங்க உட்காந்துருந்த அந்த இடமே அசைற மாதிரி அவங்களுக்கு தோணுச்சு. உடனே அவங்க வெளியில வந்தாங்க. அப்பதான் அவங்களுக்கு தெரிஞ்சது திடீர்னு அங்க பூகம்பம் வந்திருக்குன்னு. எல்லாரும் உயிர் பயத்துல தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பாத்துக்கிட்டு இருக்கும் போதே அங்க இருக்கிற வீடு எல்லாமே உடைய ஆரம்பிச்சது. அதை பார்த்து எல்லாருமே கவலைப்பட்டாங்க. அப்ப கோமலி அழுதுகிட்டே அவ கட்டுன அந்த வீட்டுக்கு போனா. திடீர்னு வந்த அந்த பூகம்பத்தினால அவங்க எல்லாருமே எவ்வளவோ கஷ்டப்பட்டு அந்த கட்டுன வீடும் கூட இடிஞ்சு விழுந்து போச்சு. அத பார்த்து சத்தமா அழ ஆரம்பிச்சா கோமலி. உடனே ராமாராவ் சூரியகாந்த் 2 பேரும் அங்க வந்தாங்க. அவங்களுடைய அந்த கனவு எல்லாம் உடஞ்சி சுக்குநூறா போயிருக்கிறத பார்த்து அவங்க அழ ஆரம்பிச்சாங்க. ஐயோ, இத்தனை வருஷம் நாங்க கஷ்டப்பட்டது எங்க கண்ணு முன்னாடியே இப்படி நொறுங்கி போயிருக்கே கடவுளே.
அப்படி நெஞ்சில அடிச்சுக்கிட்டு சூரியகாந்தம் அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. அத பார்த்து ராமாராவ் கோமலி ரெண்டு பேரும் பயந்துட்டாங்க.
காந்தம், என்னை விட்டுட்டு போயிட்டியா? ஐயோ கடவுளே, முதல்ல என் புள்ளைய கூட்டிக்கிட்டு போயிட்ட, இப்ப என் பொண்டாட்டியையும் கூட்டிட்டு போயிட்டியா? என்ன மட்டும் எதுக்கு விட்டு வச்சிருக்க?
அப்படின்னு சொல்லி ராமாராவ் சத்தமா அழ ஆரம்பிச்சிட்டாரு. பொண்டாட்டியும் செத்து போன சோகம் தாங்க முடியாம ராமாராவும் நெஞ்சு பிடிச்சுக்கிட்டு கீழே விழுந்து செத்து போயிட்டாரு. கண்ணுக்கு முன்னாடியே எல்லாரும் செத்து போனத கோமலியால தாங்கிக்கவே முடியல. அவ கண்ணீர் கூட தீந்து போயிடுச்சு. அந்த இடமே ஒரு சுடுகாடா மாறிடுச்சு. அந்த பூகம்பத்தினால நிறைய உயிரையும் நிறைய சொத்துக்களையும் எல்லாரும் இழந்துட்டாங்க. அரசாங்கம் அவங்களுக்கு கொஞ்ச நாளுக்கு அப்புறமா கொஞ்சம் உதவி செஞ்சது. அந்த ஊரை விட்டு நிறைய பேரு வேற ஊருக்கு போயிட்டாங்க. ஆனா கோமலி அங்கேயே இருந்துட்டா. கோமலி கூட இன்னும் சில பேர் அந்த ஊர்லயே தங்கிட்டாங்க. சில நாட்களும் போச்சு. கோமலி காய்கறி வியாபாரம், துணி வியாபாரம் ரெண்டுத்தையுமே தனியா செஞ்சுக்கிட்டு இருந்தா. அப்படி கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை அவ சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்தா. புருஷன் மாமியார் மாமனார் போட்டோவை பார்த்து அவ கவலையோட, நீங்க எல்லாரும் பாத்துக்கிட்டு இருக்கீங்கல்ல, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். எப்படியாவது கஷ்டப்பட்டு உழைச்சு பணம் சம்பாதிச்சு இங்க நான் உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச மாதிரி ஒரு வீட்டை நிச்சயமா ஒரு நாள் கட்டத்தான் போறேன் அப்படின்னு கண்ணீரோட சொன்னா கோமலி. இப்படியே நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. சரியா ஒரு வருஷம் முடியறதுக்குள்ளாரியே 15 லட்சம் ரூபாவை கோமலி சம்பாதிச்சா. அதோட அரசாங்கம் அவங்களுக்கு உதவியா கொடுத்த பணத்தை வச்சு அவ வீடு கட்டுற வேலையையும் ஆரம்பிச்சா. கொஞ்ச நாள்ல ஒரு அழகான வீட்டையும் கட்டி முடிச்சா. அவ்வளவு அழகான அந்த வீட்டை பார்த்து அவ ரொம்பவும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தா. கிரகப்பிரவேசத்துக்கு இன்னும் 2 நாள் தான் இருந்துச்சு. ஆனா கோமலிக்குள்ள தெரியாத ஒரு பயம், எப்போ என்ன விபத்து நடக்குமோ அப்படின்னு அவ ரொம்பவும் பதட்டமா இருந்தா. கடவுளே, இந்த தடவை எந்த நஷ்டமும் நடக்காம பாத்துக்கோ. இந்த தடவையும் நஷ்டம் ஆயிடுச்சுன்னா என்னுடைய உயிர் போக வேண்டியதுதான் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருந்தா. கடைசியில கிரகப்பிரவேசம் ரொம்ப நல்லபடியாவே நடந்து முடிஞ்சுது. கோமலி எந்த தடங்களும் இல்லாம கிரகப்பிரவேசம் நல்லபடியா நடந்து முடிஞ்சது நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டா. அப்போ கோமலி, என்னங்க, பல நாள் நீங்க பட்ட கனவை இன்னைக்கு நான் உண்மையாக்கியிருக்கேங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு. அத்தை மாமா, நீங்களும் சந்தோஷமா இருக்கீங்க தானே? ஏன்னா நான் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கேன். அப்படி கோமலி அன்னைக்கு ராத்திரி முழுக்க அந்த போட்டோ முன்னாடி நின்னு அவங்க கிட்ட பேசிக்கிட்டே இருந்தா. அதுக்கப்புறமா அங்கேயே படுத்து தூங்கிட்டா. அடுத்த நாள் காலையில கோமலிய பாக்குறதுக்காக அவங்க அம்மா சாயாதேவி வந்தாங்க. அவங்க வரும்போதே, ஐயோ, நேத்து கிரகப்பிரவேசத்துக்கு என்னால வர முடியாம போச்சு, என் பொண்ணு என்னெல்லாம் என்ன திட்ட போறாளோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு கொஞ்சம் பயந்துகிட்டே தான் வீட்டுக்கு வந்தாங்க. சாயாதேவி வெளியில இருந்தே அந்த வீட்டை பார்த்து ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க. என் பொண்ணு ரொம்ப நல்ல வீடை தான் கட்டியிருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்குள்ள போனாங்க. கோமலிய அவங்க கூப்பிட்டாங்க.
அம்மா, இப்பதான் வரியா? ஏமா நேத்து வரல? சரி விடு, வீடு எப்படி இருக்கு? வீடு ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு சாயாதேவி கோமலிய பாராட்டாங்க. கோமலி சந்தோஷமா, அம்மா இந்த வீட்ல நீயே இருந்துக்கோமா. என்னம்மா என்ன இருக்க சொல்ற அப்படின்னு ஆச்சரியமா கேட்டாங்க சாயாதேவி. அப்போ எதிர்க்க இருந்த அவங்க பொண்ண காணோம். எங்க போயிட்டாலும் என்னவோன்னு சாயாதேவி வந்து பார்த்தா அப்போ உள்ள இறந்து போய் கிடந்தா கோமலி. அப்பதான் சாயாதேவிக்கு புரிஞ்சுது, கோமலி செத்து போய் இவ்வளவு நேரம் அவகிட்ட பேசிக்கிட்டு இருந்தது அவளுடைய ஆன்மாதான் அப்படிங்கிறது. அப்படி சாயாதேவி தன்னுடைய பொண்ணை இழந்துட்டேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா சத்தமா அழ ஆரம்பிச்சாங்க. ஐயோ கடவுளே, எதுக்கு உனக்கு இவ்வளவு பகை இந்த குடும்பத்து மேல? ஏன் எல்லாரையுமே நிம்மதியா வாழ விடாம கூட்டிக்கிட்டு போயிட்ட அப்படின்னு சொல்லி பாவம் சாயாதேவி பயங்கரமா அழ ஆரம்பிச்சாங்க. அன்னையில இருந்த சாயாதேவி இறந்து போனவங்கள நினைச்சுக்கிட்டு அந்த வீட்லயே இருந்துட்டாங்க. நாம எவ்வளவு கனவு கண்டாலும் நமக்கு எது நிலைக்கும் அப்படிங்கறத அந்த கடவுள் ஏற்கனவே தலையில எழுதி வச்சிருப்பா அப்படின்னு சொல்லி சாயாதேவி ரொம்பவும் வருத்தப்பட்டு தன்னுடைய பொண்ணையும் மாப்பிள்ளையையும் அவங்க மாமனார் மாமியாரையும் நினைச்சுக்கிட்டு அவங்க வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க.
இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன்.